உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வணக்கம். நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கை முழுவதும் நாம் வாழக்கூடிய வழிமுறைகள் தெளிவாக தெரிந்துவிட்டால் வாழ்க்கை பயணம் சுலபமாக வெற்றியடையும். ஆனால் நாம் எப்படி வாழ வேண்டும், நம் வீடை எப்படி கட்டிக்கொள்ள வேண்டும், நாம் வாழக்கூடிய வீடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றிய விஷயங்கள் நமக்கு தெரிந்திருந்தால் சிறு வயதிலேயே சுலபமாக பெரிய இடத்தை பிடித்திருக்கலாம் என்று எல்லோரும் சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்நாள் முழுவதுக்குமான அனைத்து பலன்களும் பெரியோர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். நம்முடைய வீடுகளிலே நாம் உறங்க வேண்டுமானால் எப்படி உறங்க வேண்டும், படுக்க வேண்டும், படுக்கை எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு சரிவர தெரியவில்லை. வாழ்வை பற்றிய முழுமையான புரிதல் நமக்கு கிடைப்பதே பல தோல்விகள் சந்தித்த பிறகுதான் கிடைக்கிறது. தோல்விகளே இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குரிய வழிமுறைகள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. நம் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். ஒருவேளை இந்த சேனல் உங்கள் கண்களுக்கு பட்டால் அந்த நிமிடம் நேரமே உங்களுக்கு ஒரு சிறு மாற்றங்கள் கடவுள் கொடுக்கப்படுகிறார். மேசராசி காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசி. 12 ராசிகளிலே முதல் ராசி மேசம். அஸ்வினி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் மேசராசியில் இடம்பெறுவார்கள். அதுமல்லாமல் உங்களுடைய பெயர்களிலே ராசி தெரியாதவர்கள் சு, சோ, சே, சோ, லா, லீ, லு, லே, லோ மற்றும் ஆ என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்களாக நீங்கள் இருந்தால் உங்கள் குணாதிசயமே அலாதிதான். பார்ப்பதற்கு அழகாக, கவர்ச்சியாக, கண்ணியமாக, செழிப்போடு வாழக்கூடியவர்கள். உங்ககிட்ட இருக்கிற குணமே அலட்டிக்காத ஒரு குணம், யாரிடத்திலே அலட்டி கொள்ளாத ஒரு மனம், யார் தூற்றினாலும் யார் போற்றினாலும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய குண அமைப்பு, கற்பனை திறனும் புத்திசாலித்தனமும் உங்களிடத்திலே கூடவே பிறந்தவை. எல்லாவற்றிலேயும் வெற்றி பெற வேண்டும், எதிர்காலத்தில் நாம் மிகச்சிறந்த உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் உறுதியும் கொண்டவராக நீங்கள் இருப்பீர்கள். பொதுவாக மேசராசிக்காரர்கள் சுய சாமர்த்தியத்தால் எல்லா பணிகளையும் மிகச் சிறப்பாக செய்து முடித்து விடுவார்கள். எப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகள் என்பதை இவர்கள் மிகச்சிறந்த தன்னுடைய அறிவின் வாயிலாக பெறுவார்கள். சாமர்த்திய குணம் இவர்களுக்கு அதிகமாக உண்டு. இன்ட்யூஷன் பவர் உண்டு. ஒரு விஷயத்தை தொடர்ந்து அதை பார்த்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த விஷயமே இவர்களுக்கு வந்து ஊட்டும்.
அதே போல பிறருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க விரும்ப மாட்டார்கள், சுதந்திரமாக இருப்பார்கள். செவ்வாயை ஆதிக்கமாக கொண்டதினால் அதிகாரம் இருக்கும். இவர்களுக்கு கீழே எப்பொழுதும் 10 100 பேர் 200 பேர் வேலை பார்த்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சென்றுதான் ஒரு யூனிட்டுக்கு பெரிய ஆளாக இருக்க முடியும். அதனால தன் வழிக்கு பிறரை கொண்டு வரக்கூடிய திறமை படைத்தவர்கள். பிறரை அடக்கி உடக்கி மடுக்கல்ல, அன்பால் கொண்டு வந்து விடுவார்கள். புத்திசாலித்தனத்தில் மிக கில்லாடிகள் மேசராசிக்காரர்கள். பொதுவான குணம் அடுத்ததாக அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எப்பொழுதும் தங்கள் மனைவி சார்ந்த குடும்பத்தின் மீது அளவில்லாத பாசம் வைத்திருப்பார்கள். ஒரு கூட்டத்தை வழி நடத்துபவர்களாக இருப்பார்கள். தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவர்கள் பேசினால் அதற்கு மறுப்பு இருக்காது. வார்த்தைகளில் கம்பீரத்தோடு பேசுவார்கள். முரட்டுத்தனமான தோற்றம் கொண்டவர்களாகவும், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாகவும், உணவு ஆராய்ச்சி துறை சம்பந்தப்பட்டவர்களாகவும், காவல்துறை போன்ற பணிகளிலும் நிறைய பேர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் மேச ராசியில் பிறந்திருக்கக்கூடிய உங்கள் வீடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கிழக்கு திசை வாசல் உள்ள வீடு மிகவும் சிறப்பாக இருக்கும். வடக்கு வாசல் வீடு மிகச் சிறப்பாக இருக்கும். கிழக்கு திசை வேறு எந்த திசை வாசல் வீடாக இருந்தாலும் பொதுவாக இவர்கள் வீட்டின் கிழக்கு திசையிலேயே தங்களுடைய முழுமையான நேரத்தை கழிக்க விரும்புவார்கள். குடும்பத்தோடு பாசம் பின்னி பிணைந்தவராக இருப்பார்கள். இவர்கள் படுக்கை அறைக்கு மேலே தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. மாடியில் குடியிருக்கிறார்கள் என்றால் கீழே லெட்டின் பாத்ரூம் இருக்கக்கூடாது. இவர்கள் அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இல்லாத வீடுகளிலே வசிக்கிற பொழுது இவர்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக முன்னேறும். பொதுவாக மேச ராசியிலே அஸ்வினி நட்சத்திரம் கேது. இவர்கள் பெரும்பாலும் குறுகிய சந்து வழியாக செல்லக்கூடிய வீடுகளை அதிகமாக வைத்திருப்பார்கள். வீட்டிற்கு அருகிலே நீர்நிலைகள் அதிகமாக இருக்கும், தண்ணீர் தொட்டிகள் இருக்கும், குளம் குட்டைகள் இருக்கும். வீட்டுக்கு அருகிலேயே பெண் தெய்வங்களினுடைய கோவில்கள் இருக்கும். ஆக அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்கள் இவர்களுடைய வீடுகள் எப்பொழுதுமே உணவிற்கு பஞ்சம் இருக்காது. அடுப்படி ரொம்ப சிறப்பாக இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் சுலபமாக மேலே வந்து விடலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வீடுகளில் கிழக்கு திசை தலை வைத்து படுக்க வேண்டும், அல்லது மேற்கு திசையாக தலை வைத்து படுக்கணும். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி பெறலாம்.
கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த கிழக்கு திசை வாசல் உள்ள வீடுகள் பெரும்பாலும் அவர்களுக்கு வடகிழக்கிலிருந்து வடமேற்கிலிருந்து வடகிழக்கு திசை வரையிலும் வீடுகள் அமைந்தால் சிறப்பாக இருக்கும். வடக்கு சரியான வடகிழக்கு வாசல், கிழக்கு சார்ந்த வடக்கு, இது போன்ற வீடுகள் அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இந்த மேசராசிக்காரர்களுடைய வீடுகளில் அவர்கள் புதுமையை விரும்புகிறவர்கள். அதே போல பண விஷயத்திலே பிறருக்கு கொடுத்து உதவும் குணமும் கேட்டவருக்கு இல்லை என்று சொல்லாமல் அருளும் கொள்கையும் உள்ளவராக இருப்பார்கள். நண்பர்கள் உறவினர்களுக்கு தாராளமாக கடன் கொடுப்பதும் இவர்கள் குணங்கள் இருக்கும். அதற்காக பண விஷயத்தில் மேசராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தின் உண்மையான மதிப்பை அறிந்து செயல்படணும். இவர்கள் வீடுகள் எப்பொழுதுமே பளிச்சென்று இருக்க வேண்டும். மேசராசிக்காரர்களுடைய வீடுகள் பளிச்சென்றிருக்கும். இவர்கள் வீட்டில் வடகிழக்கு திசை பாழ்படக்கூடாது. வடகிழக்கில் செப்டி டேங்க் இருக்கக்கூடாது. பெரும்பாலும் மேசராசியிலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் குடும்பத்தை நடத்த மாட்டார்கள். அவர்கள் மனைவிமார்கள் அவர்கள்தான் குடும்பத்தை இழுத்து செல்வார்கள், கட்டி காப்பார்கள். அதனால் அந்த வீட்டிற்கு தென்கிழக்கு திசை வளர்ந்து இருக்கக்கூடாது, அக்னி மூலை இழுக்கக்கூடாது. பொதுவாக அக்னி மூலை வளர்ந்து விட்டால் அந்த வீட்டினுடைய ஆண்கள் பொறுப்பற்றவராக விடுவார்கள். பணத்தை சம்பாதிக்க தெரிந்த அவர்களுக்கு பணத்தை சேமிக்க தெரியாமல் போய்விடும். ஆகையினால மேசராசியிலே இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் வீட்டிற்கு அருகிலே வேப்ப மரங்கள் இருந்தால் அவர்களுக்கு மிக வெற்றிகளை பெறலாம். மேசராசி ஆண்கள். பெண்கள் பவளமல்லி செடிகளை வைத்திருந்தால் மிகப்பெரிய அளவிலே வெற்றியை பெறலாம். அதே போல வாழ்க்கையில் மேசராசி அன்பர்கள் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி போன்ற ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். உங்களுக்கு பண வரவு அதிகமாக அங்கே இருக்கும். அதே போல ஆலயங்களில் மணி ஓசைகளை வாங்கி கொடுக்கலாம். அதுபோல் உங்களுக்கு தீர்த்தத்திற்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் வேகமாக பெருக வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய அம்மன் கோவில் சென்று வணங்கி வழிபட வழிபட மேன்மை உண்டாகும். அதே போல மேசராசிக்காரர்களுக்கு உரித்தான கடவுள் என்று எது என்று பார்த்தால் இவர்களுக்கு அம்மன் வழிபாடு, திருச்சிராப்பள்ளி ஜலகண்டேஸ்வரர், அதுபோன்ற விஷயங்கள், முருகனை தொழுவது, ஆறுபடை வீடுகளுக்கு சென்று வருவது மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ஆகவே கிருத்திகை நட்சத்திரம் அல்லது பூச நட்சத்திரம் வரும் நாளில் மேசராசிக்காரர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் நாளிலோ சுவாமிமலை, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற ஆறுபடை வீடுகளில் ஒன்றுக்கு சென்று அங்கு இறைவனை வணங்கி வழிபடலாம். அப்படி இல்லாத பட்சத்திலே அந்த ஒரு படத்தை வாங்கி கொண்டு வந்து உங்கள் படுக்கறையில் நீங்கள் காலையில் விழித்ததும் படுக்கறையிலே வைக்க வேண்டும். அழகிய குழந்தை வடிவமான முருகப்பெருமானை வைத்திருந்தால் மேசராசிக்காரர்களுடைய குழந்தைகள் தடம் மாறாமல் தவறுகள் செய்யாமல் அவர்கள் மேன்மை அடைவார்கள். காரணம், 5ஆம் இடத்தின் அதிபதி சூரியன், அவர் அந்த வீட்டிலே உச்சமடைகிறார். உச்சமடைகிற பொழுது நீச்சமடையக்கூடிய விஷயம் எது என்றால், குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களின் வாயிலாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள முடியும். அதனால் மேசராசி அன்பர்கள் தங்கள் குழந்தைகளை மிக கனக்கச்சிதமாக வளர்க்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளிலே சிக்கிக்கொள்வார்கள். மேசராசிக்கார குழந்தைகளுக்கு கல்வி தங்கக்கூடிய வீடுகளில் ரொம்ப விசேஷ கவனம் செலுத்த வேண்டும். அதனால் சித்தர்கள் மகான்கள் ஜீவ சமாதிக்கு சென்று முருகப்பெருமானுடைய பண்டிகை காலங்களில் நீங்கள் வணங்கி வழிபட வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீங்கள் தலை வைத்து படுக்கக்கூடிய திசையில்தான் உங்கள் தலைக்கு பின்புறம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் படமும் சாமி பூஜை அறையில் தானே இருக்கணும், படுக்கறையில் வைத்துக் கொள்ளலாமா என்றால் நீங்கள் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். தரைக்கு மேலே ஒரு 6 அடிக்கு மேலே எந்த தோஷமும் கிடையாது. அதேபோல் உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையிலும் அழகிய முருகன் படங்களை நிறைய வைத்திருந்தால் சிறப்பாக இருக்கும். உங்கள் தலைவாசலில் நீங்கள் புண்ணியமான பொருள்களாகி இருக்கக்கூடிய விரலி மஞ்சள், வசம்பு, தர்ப்பை புல் இவைகளெல்லாம் நீங்கள் வைத்திருந்தால் மேசராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களை பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.